பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
இப்பவாவது நாங்க போலாமா?
இப்ப வேணா போய்க்கோங்க. எப்படா எங்களை விட்டு தப்பிச்சு போலானே யோசிச்சுட்டு இருக்கீங்க போல.
யாருமா நாங்களா?
பின்ன என்ன ஜீவா நாங்களா? நீங்க தான். அங்க இருந்தா கூட எங்க ஃபேமிலி கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருந்திருப்போம். எல்லாம் உங்களாலதான்ப்பா. ஆமா, அது என்னமோ உண்மைதான், இவங்கனாலதான்.
ஆமாம்மா, அந்த கம்பெனியை எடுத்து நடத்தி இவ்வளவு தூரம் கொண்டு வந்ததே பெரிய விஷயம். இதுல எதிரியா ஒருத்தவங்க நமக்கு இருப்பாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? அதுவும் எங்களை கொல்ற அளவுக்கு இருப்பாங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்?
அன்னைக்கு தப்பு பண்ணிட்டோம், உங்க கூட கார்ல வந்து பெரிய தப்பு பண்ணிட்டோம். பேசாம நாங்களும் ட்ரெயின்லயே வந்திருக்கணும். தேவையில்லாம கார்ல வந்து தப்பு பண்ணிட்டோம்.
பண்ணிருக்கலாம் தான், நம்மளும் தான் தப்பு பண்ணிட்டோம். எல்லாரும் என்ன சொன்னாங்க? கார்ல தான் போகணும், கார்ல தான் போகணும்னு சொன்னாங்க. அதனாலதான் நம்ம கார்ல வந்தோம். எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நாங்க அன்னைக்கே வந்திருக்க மாட்டோம்.
சரி விடுங்க, இப்ப எதுக்கு பழசெல்லாம் பேசிட்டு விடுங்க.
ஹலோ, நீங்க ரெண்டு பேர் தான் பேச ஆரம்பிச்சீங்க.
ஆமாப்பா, நாங்க தான் பேசணும். நாங்க பேச ஆரம்பிச்சா நீங்க அதுல பேசக்கூடாதுன்னு சொல்லிருக்கணும். நீங்களும் கண்டினியூ பண்ணிருக்க கூடாது அத.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்மா. வர வர உங்க ரெண்டு பேத்துக்கு கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு. சேட்டைங்கிறது ரெண்டு பேத்துக்கு கொஞ்சம் அதிகமாயிடுச்சு.
பின்ன இங்க தனியா இருக்கும் போது உங்ககிட்ட தான் வம்பிழுக்கணும்னு தோணும். எங்களுக்கு கிடைச்ச ரெண்டு ஆள்னா நீங்க தான். உங்ககிட்ட தான் இந்த மாதிரி வம்பிழுக்கிறது இதெல்லாம் பண்ண முடியும் எங்கனால. இல்லைன்னா எங்கனால பண்ண முடியுமா? எங்களுக்கு இளிச்ச வாயி நீங்க ரெண்டு பேர் தான். அதனாலதான் உங்ககிட்ட நாங்க ரெண்டு பேரும் வம்பிழுத்துட்டு இருக்கோம்.
அப்போ நாங்க டைம் பாஸ்ன்னு சொல்லுங்க.
அப்படியே சொல்லலாம், நீங்க ரெண்டு பேரும் டைம் பாஸ் தான்.
இதெல்லாம் நமக்கு தேவையாடா? நம்ம ரெண்டு பேத்தையும் டைம் பாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. இதே இவங்களை கல்யாணம் பண்ணதுக்கு டைம் பாஸ்க்கா கல்யாணம் பண்ணோம். இவங்க என்ன சொல்ல மாட்டாங்க, இவங்க இதையும் சொல்லுவாங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுவாங்க. நம்ம மட்டும் இந்த இடத்துக்கு போகாம இருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காது. இதுங்க ரெண்டு கிட்ட மாட்டி இருக்க தேவையில்லடா.
நீங்க ரெண்டு பேரும் பிரச்சனைங்கிறது எங்களை கல்யாணம் பண்ணதை சொல்றீங்களா, இல்ல அந்த பிரச்சனையை நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களா?
உங்களை கல்யாணம் பண்ணது எவனாவது பிரச்சனைன்னு சொல்லுவானா? இல்ல எங்க ரெண்டு பேத்தையும் சொல்லதான் நீங்க ரெண்டு பேரும் விட்டுருவீங்களா?
ஓ, அப்ப நாங்க சொல்ல விடாதனாலதான் நீங்க சொல்லல, இல்லைன்னா எங்களை கல்யாணம் பண்ணது பிரச்சனை நீங்க சொல்லிருப்பீங்க தானே?
ஐயோமா, என் ஃப்ரெண்ட் அப்படி சொல்லுவானா? அதுவும் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணதுக்கு ஜீவா ஏதாவது பேசுவானா? உன்னை கல்யாணம் பண்ணதுலதான் இந்த வாழ்க்கையே தொடங்குச்சு, நல்லா ஆரம்பிக்குதுன்னு அவன் நினைச்சிட்டு இருந்தான். அவன் போய் அப்படி நினைப்பானமா?
ஓ, அப்ப நீங்க சௌமியாவை நினைச்சிட்டு இருக்கீங்களாண்ணா?
சச்சா, நான் நினைப்பேன், நான் சௌமியாவை கல்யாணம் பண்ணதுல ஒரு வரமா? நான் போய் அப்படியெல்லாம் நினைப்பானா? நான் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேமா. அப்படின்னா நான்லாம் அவளுக்காக வெயிட் பண்ணிருக்க மாட்டேன்.
இல்ல எனக்கு புரியல, இல்லைன்னா மட்டும் நீங்க எங்க வெயிட் பண்ணீங்க? அதுவும் எனக்காக எங்க வெயிட் பண்ணீங்க? சொல்லுங்க சார், சொல்லுங்க.
ஹலோ, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து உனக்காக மட்டும்தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோ.
யார் உங்களை என்ன கல்யாணம் பண்ண சொல்லி வற்புறுத்தி விட்டது? உங்க மைனாவே கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல.
அப்புறம் உன்னோட காதல் வெறும் ஆசையா போயிருக்கும். பரவாயில்லையா?
பரவாயில்ல, நான் காதலிச்ச ஒன் சைடு காதல நான் பாட்டுக்கு ஏத்துக்கிட்டு போய்க்கிட்டே இருப்பேன். அதுவும் அன்பு நீ கிடைக்கணும்னு சொல்லி நான் தவம்லாம் இருக்கல, சரியா? இவ்ளோ கஷ்டப்பட்டு என் கூட வாழணும்னு உனக்கு அவசியமே இல்ல அன்பு.
அடிச்சு விடுமா நீ நல்லா. எனக்காக இப்ப நீ வெயிட் பண்ணல.
வெயிட் நானா பண்ணவே இல்லப்பா, அது உனக்காக. சாச்சா.
ஓ, அப்ப எனக்காக நீ வெயிட் பண்ணலங்கிற.
ஆமாமா உண்மைதான், உனக்காகலாம் வெயிட் பண்ண முடியுமா அன்பு?
அப்ப சரி விடு, இந்த இன்சல்ட் எனக்கு தேவையாடா? அதுவும் உன் தங்கச்சி கிட்ட இருந்து எனக்கு தேவையா? நீ பிறந்ததுல இருந்து இது வாங்குறதா, அதனால கவலை இல்லடா.
வேலைக்கு டைம் ஆகல, வெட்டி எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க? போங்க வேலைக்கு போங்க.
கிளம்புறோமோ கிளம்புறோம், நீ சொல்லி நாங்க கிளம்பணும்னு அவசியம் இல்ல. எங்களுக்கா டைம் வரும்போது நாங்க கிளம்பிக்குவோம்.
டேய் ரொம்ப பேசிட்டு இருந்தேன்னு வையே, சாப்பாட்டுல விஷத்தை கலக்கி கொடுத்துருவேன், பேசாம போயிரு.
வெளியில ஆபத்து இருக்கோ இல்லையடா, எனக்கு உள்ளாரையே ஆபத்து இருக்கும். உன் தங்கச்சி செஞ்சாலும் செய்வடா.
நீ எல்லாம் யோசிக்க கூட வேணாம்டா, நான் செஞ்சிருவேன். வேற எந்த பொண்ணையாவது நீ பார்த்துன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு வையே, அந்த அன்னைக்கு நீ இருக்க மாட்டே. பாக்குற கண்ணும் இருக்காது, பாக்குற நீயும் இருக்க மாட்டே. இதெல்லாம் உனக்கு தேவையான. பேசாம உட்கார்ந்தமா நல்லா ஜாலியா பேசினமான்னு இருக்கணும். எதுக்கு இந்த டாபிக் உனக்கு?
பாத்தியம்மா ஒரு அப்பாவிய புடிச்சு அவ்வளவு கழுவி ஊத்திட்டு இருக்கான். நான் எவ்வளவு பாவம் நீயே சொல்லு.
உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தேவைதான்.
இதெல்லாம் ஒரு தங்கச்சி ஐஸ் வந்திருந்தாவது எனக்காக சப்போர்ட் பண்ணிருப்பா போல.
அவளும் கழுவி ஊத்திருப்பானா, நீ கவலைப்படாத, அவன் மட்டும் சப்போர்ட் பண்ணுவான்னு. ஒரு தங்கச்சி ரெண்டு பேரும் உன்னை எங்க காலவாரி உள்ளான்னு தான் நினைப்போம். அதுவும் சௌமியா பேசும் போதெல்லாம் நாங்கெல்லாம் அவளுக்கு எதிரால பேச மாட்டோம்னா, அவளுக்கு சப்போர்ட் பண்ணி வேணா நிப்போமே தவிர உனக்காக நிக்க மாட்டோம்னா.
வீட்டுல இருக்க எல்லாத்தையும் தங்கச்சி எடுத்து வச்சுட்டாடா. உன்னையும் சேர்த்தாடா. எந்த டாபிக் ஓடிட்டு இருக்கு, நீ எங்கடா போற? இல்ல நீ தானே சொன்ன எல்லாத்தையும் அவ பக்கம் இழுத்துட்டான், உன்னையும் சேர்த்து தானே. என்ன நீ அடுத்தவங்கள சொல்லிட்டு இருக்க? என்ன அவ பக்கம் இழுக்கலப்பா? ஓ, அதனாலதான் சார் உருகி உருகி காதலிச்சிங்களோ? ஏடே லூசு, நான் தான் அவளை இழுத்தேன், நீ அவளை இழுத்தியோ அவ ஒண்ணு இழுத்தாலோ? நீ காதலிச்சதானே அவளை உருகி உருகி. சரி விட்றா, ஆக மொத்தத்துல யாரும் யாரையும் இழுக்கல, விடுங்க. நம்ம கிளம்பலாம்டா. இங்கேயே உட்காந்துட்டு இருந்தா இப்படியே நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டே தான் இருப்போம். கடைசி வரைக்கும் பேசுறதை நிப்பாட்ட மாட்டோம். அதுவும் இவங்க ரெண்டு பேத்துக்கிட்டே பேச ஆரம்பிச்சோன்னு வையே, நமக்குள்ளேயே சண்டை வர ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிரும்டா.
ஓ, உங்களுக்கு எங்களால பார்த்தா சண்டையை முட்டி விடுற மாதிரி இருக்குல்ல?
அம்மா தாயே, கொஞ்ச நேரம் அமைதியா இருமா. நான் ஒண்ணும் சொல்லல, என்ன நானே சொல்லிக்கிட்ட விடு.
உன்னை நீயே சொல்லிட்டேன்னா எனக்கு ஓகே தான், எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா உன் கூட சேர்ந்துட்டு என் அண்ணனையும் கெட்டவன் ஆக்கிறாத. ஹலோ ஹலோ, ஏன்னா ஒண்ணு கெட்டவன் இல்ல, ஏன்னா அவ்வளவு தங்கம். கொண்டு போய் அடகு கடையில வச்சிருமா, ஏன்னா தங்க கடையில போய் உன் அண்ணாவை கொடுத்துட்டு வந்துரு. என் அண்ணனை கெடுக்காம இருந்தா சரிதான், ஏன் அண்ணன் உன் அண்ணனை கெடுக்காம இருந்தா சரிதாண்டி.
அப்ப சாமி, யாரும் யாரையும் கெடுக்க போறது இல்ல, அமைதியா இருங்க.
அப்படி இருந்தா எங்க ரெண்டு பேத்துக்கு ஓகே தான்ப்பா. எங்க கூட சண்டையை முட்டி விடுறத நீங்க ரெண்டு பேர் தான் நினைக்கிறேன்.
இப்ப நம்ம ஏதாவது பேசினோமா அவங்களா என்னடா ஏன் அண்ணன் ஓ அண்ணன்னு சொல்லிக்கிட்டாங்க. அதுதான்டா வீட்டுல இருக்கவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அதுவும் முக்கியமா அத்தை பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க கூடாதுடா. உனக்கும் புரிஞ்சிருக்கும், எனக்கும் நல்லாவே புரிஞ்சிருச்சுடா. எனக்கு புரியாம இருக்குமாடா, நல்லாவே புரிஞ்சிருச்சுடா.
பேசாம கிளம்பி ரெண்டு பேரும் வெளியில போறீங்களா?
போறோமா போறோம்.
அப்பா இப்படி உட்கார்றது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாடா. ஹாஸ்டல்ல இருந்தா ஹாஸ்டலுக்குள்ளாரே உட்கார்ந்துட்டு இருக்கணும், எவ்வளவு போர் அடிக்கும் தெரியுமா?
இப்பதான்டா நல்லா இருக்கு.
உன்னை யாரும் ஹாஸ்டல்ல எடுத்து தங்க சொன்னது? நேரா நம்ம வீட்டுக்கு வர வேண்டியதுதானே.
நான் என்ன பண்றது, வந்தப்போ எனக்கு வீடு தெரியாதுல்ல, அதனால தான் ஹாஸ்டல்ல எடுத்தேன்.
இல்லனா மட்டும் மேடம் வந்து கிழிச்சு தள்ளி இருப்பாங்க. ஏதாவது சொல்லிட போறேன்டி.
டேய் டேய் டேய், உன் வாயை க்ளோஸ் பண்ண. அத்தை பொண்ணுனே யாருன்னு தெரியாம இருந்த நீ எல்லாம் என்கிட்ட பேச வரியா?
வந்துருவாளே உடனே இதை தூக்கிட்டு. நான் என்ன பண்றது, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிருச்சுல, அதனாலதான்.
ரொம்ப நாள் இல்லடா, ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு. ஆனாலும் என்னமோ என் பழக்கமும் மாறல, உன் பழக்கமும் மாறல பாத்தியா?
நம்ம பார்க்காம இருந்தா நம்ம பழக்கம் மாறிடுமா? அதெல்லாம் மாறவே மாறாது. எனக்கு எப்போதுமே உன் மேல ஒரு தனி பாசம் தான்.
எனக்கு எப்போதுமே உன் மேல ஒரு தனி வெறுப்பு தான்டா.
நீ சும்மா கூட சொல்லிட மாட்டேல உன் மேல பாசம் இருக்குன்னு.
சும்மா சொல்லி அடுத்தவங்க மனசை காயப்படுத்த கூடாதுல்ல, அதனாலதான்.
ஈச்சி போடி, உனக்காகலாம் கஷ்டப்பட்டு நெருப்பெல்லாம் போட்டால என்ன சொல்லணும்?
என்ன நீ இல்லைன்னா எனக்கு மாமா வந்து செஞ்சிருப்பாரு போ. நீ மட்டும் தான் செய்வேன்னால எனக்கு மாமா கிட்ட இப்ப ஒரு வார்த்தை சொன்னா போதும், வந்து உட்கார்ந்து எனக்கு செஞ்சு தருவாரு.
ஏமா செஞ்சு தர மாட்டாரு? அதெல்லாம் செஞ்சு தந்துருவாரே.
பாவுண்டா, உங்க மாமா வேற ஆர்மியாச்சே.
ஏ வாய மூடி, அவன் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருந்தான்.
விளையாட்டுக்கு கூட உங்க அப்பா ஆர்மின்னு போய் சொல்லிடுவல.
ஏ உன்கிட்ட வேற அப்ப என்ன சமாளிக்கணும்னு தெரியல. நீ வேற அத்தை அன்னைக்கு சொல்லிட்டியா, அவன் ஏதோ சமாளிக்கணும்ன்ற பேர்ல மாத்திட்டான். இதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்க.
பின்ன நீயும் அவன் கூட்ட தானே, நீயும் சேர்ந்து தானே பேசுன. அப்ப ஒன்னும் சொல்லாம என்னென்னலாம் பண்ணீங்கடா நீங்க? ஒரு பொண்ணு என்னென்னலாம் ஏமாத்துறீங்களா?
என்ன ஏமாத்தணும்? அப்ப ஆர்மி தானே நீ சொன்ன, வேற ஏதாவது ஏமாத்தணுமா? அதுவும் உன் மனசுக்குள்ள எந்த ஆசையும் வரக்கூடாதுன்னு அவன் நினைச்சான்.
ஹலோ இல்ல சார், உங்களை காதலிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஏற்கனவே வேற காதல் இருக்கு சார்.
யாரடி அது?
யாருன்னு உங்ககிட்ட எல்லாம் இப்போதைக்கு சொல்ல முடியாதுடா. அவங்கள கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட முதல்ல சொன்னதுக்கு அப்புறம் தான் உன்கிட்ட.
ஓ, நீ இன்னும் அந்த ஸ்கூல்ல தான் நினைச்சிட்டு இருக்கியா?
என்ன ஸ்கூல்ல நான் எதுவுமே நினைக்கலையே.
உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்டி. நீ இன்னமும் அந்த ஸ்கூல்ல நடந்தவங்கள தான் தேடிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா, அந்த டைம்ல எனக்கு சப்போர்ட் கொடுத்தவங்கள தேடாம இருக்க முடியுமா? அந்த டைம்ல காதல் வந்திருந்தா அது காதல் கிடையாதுன்னு நீங்க எல்லாம் சொல்லிருப்பீங்க.
அதனால வரலன்னு சொல்லி நடிச்சு இப்ப காலேஜ் வரைக்கும் கொண்டு வந்துட்டல.
ஆமா, நீயே நினைச்சு பாரு, அந்த ஏஜ்ல எனக்கு காதல் வந்துச்சுன்னு சொன்னா நீ ஒத்துக்க போறியா?
அதெல்லாம் இல்ல, ஆனாலும் அவனுக்காக நீ இவ்வளவு தூரம் வந்திருக்கல, பெரிய விஷயம். அந்த அவன் எவன்?
அந்த அவன் எவன் எனக்கு தெரியும், பட் இப்போதைக்கு சொல்ற ஐடியால நான் இல்லப்பா. அந்த அவன் இப்ப எங்க இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. அதெல்லாம் கண்டுபிடிச்சு நான் உன்கிட்ட சொல்றேன்.
அப்ப இந்த ஜென்மத்துல கண்டுபிடிக்கிற மாதிரி இல்ல, உன் அம்மாக்கா உன் கல்யாணத்தை பார்த்த மாதிரிதான்.
அதெல்லாம் பாப்பாங்க, அமைதியா இரு.
ஆ பாக்குறேன்டி பாக்குறேன். கல்யாணத்துக்கு பத்திரிக்கை மறக்காம வச்சிரு.
நீ என்ன பேசுறியடா? நீ ஐஷுவை காதலிக்கிறியா காதலிக்கலையா?
சேச்சே, நான் ஐஷுவல காதலிக்கலையே. இப்ப எப்படியோ உனக்கு தெரிஞ்சிருக்கும், உன்னோட கச்சிஃப் அது கிடையாது. உன் கச்சிஃப் அது கிடையாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் நினைச்சிட்டு இருக்கிறது அந்த கச்சிஃபுக்கு சொந்தக்கார பொண்ணதான்.
இன்னமும் இப்படிதான் பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருக்கியா? சின்ன வயசுலதான் பைத்தியம் மாதிரி சுத்துறேன்னா இப்பவும் மாடா. சில பைத்தியத்தை திருத்த முடியாதுன்னு சொல்லுவாங்க, அதை நேர்லயே நான் பாத்துட்டேன்.
ஏ ரொம்ப பண்ணாதடி. அந்த பொண்ணு வந்து கனவுல சொன்னா என்ன தேடி கண்டுபிடிங்க, என்கிட்ட வந்து காதல் சொல்லுங்கன்னு.
சரி, என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அதுவும் கனவுல எந்த பொண்ணு வந்துச்சுன்னு கூட உங்களுக்கு தெரியாது. அப்படியே கனவுல சொல்றதா சார் செய்வாரு. நடிக்காத, உன் மூஞ்சிலே தெரியுது நீ ஐஷுவை காதலிக்கிறேன்னு.
உனக்கு மட்டும் எப்படி மூஞ்சி பார்த்தா தெரியுது?
ஏன்னா தம்பி நானும் காதலிச்சிருக்கேன், அதனால எனக்கு நல்லாவே தெரியும்.
ஓ, அப்ப காதலிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியுமா?
அப்படின்னு நான் எப்படா சொன்னேன் உன்கிட்ட? நான் காதலிச்சிருக்கேன், எனக்கு நல்லாவே தெரியும் தான் நான் சொன்னேன். இப்போ சொல்றேன், நடிக்காத. நீ ஐஷுவை காதலிக்கிறியா காதலிக்கலையா?
எனக்கு தெரியலடி.
இதெல்லாம் ஒரு பதிலடா, தெரியலங்கிற நீ பாட்டுக்கு.
சத்தியமா சொல்றேன், நான் எந்த பொண்ணை காதலிக்கிறேன்னு எனக்கு சுத்தமா தெரியல. கனவுல ஒரு பொண்ணு ஒண்ணு பேசுது, ஐஷு ஒரு மாதிரி, எனக்கு தெரியலடி. நான் யாதை காதலிக்கிறேன்னு இப்போ வரைக்கும் எனக்கு சுத்தமா தெரியல.
ஆனா சார் நீங்க கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க நல்லா எனக்கு தெரியுது. அதனால மூளையை போட்டு கசக்காம ஏதாவது ஒரு சாய்ஸ் பண்ணு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஃப்ரீயா விட்டுரு, பாத்துக்கலாம்.
எனக்கு தெரியல, டெய்லியும் கனவு வருது, நான் என்ன பண்ண போறேன்?
தூங்காம இருப்பா, அது உனக்கு நல்ல ஐடியாவா இருக்கும்.
நீ வேற, நான் என்னடி முடிவெடுக்கிறது? ஒரு பக்கம் பார்த்தா ஐஷு மேல இன்ட்ரெஸ்ட் இருக்க மாதிரி தெரியுது, இன்னொரு பக்கம் இந்த கச்சிஃபுக்கு சொந்தக்கார பொண்ணை தான் காதலிக்கணும்னு தோணுது. எனக்கு தெரியல.
ஒரு பக்கம் பார்த்தா உனக்கு பைத்தியம் முடிச்ச மாதிரி தெரியுது, இன்னொரு பக்கம் பார்த்தா நீ தெளிவா இருக்க மாதிரி தெரியுது. நான் என்ன முடிவு எடுக்கட்டும்டா?
ஏ விளையாடாதடி, ஏதாவது ஒண்ணு சொல்லி தொலைடி.
அதான் நான் சொல்றேன்ல, நமக்கு சொந்தமான பொருள் நமக்கு எப்போ இருந்தாலும் வரும். அதனால நீ ஏன் ஃப்ரீயா விட்டுரு. சப்போஸ் ஐஷு உன்னை காதலிக்கிறான்னு தெரிஞ்சிச்சுன்னா நீ போய் ப்ரப்போஸ் பண்ணு.
அப்ப அதுக்கு நான் லவ் பண்றேனான்னு தெரியணுமே.
அதுக்கு முதல்ல உனக்கு மூளை இருக்கணும்டா.
அப்ப அந்த கச்சிஃப்க்கு சொந்தக்கார பொண்ணு என்ன சொல்றது?
அப்படியே அவாய்ட் பண்ணிடு தயவு செஞ்சு. உன்னால ரெண்டு பொண்ணையும் கரெக்ட் பண்ண முடியாதுடா. நமக்கு தேவையான பொருள், நமக்கு சொந்தமான பொருள் என்னைக்கா இருந்தாலும் வரும், உங்களை தேடி வரும். ஏதாவது ஒரு மூலியமா நமக்கு தெரியும், அப்ப கண்டுபிடிச்சுக்கலாம். இப்போதைக்கு நீ ஃப்ரீயா விட, அதை பத்தி யோசிக்காத. யோசிச்சுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயே, அப்புறம் கடைசியில மென்டல் ஹாஸ்பிட்டல்ல தான்ப்பா இருக்கணும்.
நான் எந்த பொண்ணை எடுக்கிறது எந்த பொண்ணை விடுறதுன்னு எனக்கு தெரியல.
எந்த பொண்ணையும் எடுக்கவும் வேணாம் விடவும் வேணாப்பா, அப்படியே விட்டுரு. அம்மா கிட்ட போட்டு தரனா இல்லையான்னு பாரு.
நீ வேற ஏண்டி, நானே கன்ஃபியூஷன்ல இருக்கேன், இன்னும் என்ன கன்ஃபியூஷன் பண்ற மாதிரி பண்ணிட்ட நீ.
நீ தயவு செஞ்சு கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயா விட்டுருடா. அத பத்தி தயவு செஞ்சு யோசிக்காத. நீ யோசிச்சுட்டு இருந்தா யோசிச்சுட்டே இருக்க வேண்டியதா.
சரி ஓகேடி.
அப்பா விட்டுட்டான்ப்பா.
கண்ணு விழிச்சிருக்க கனவுகள் வருது, கண்ணு மூடி கிடந்தும் காட்சிகள் வருது, இது உனக்கும் இருக்குமே உண்மை சொல்லிவிடு.
இது ஏன் என்று தெரியவில்லை, இது நீதானா புரியவில்லை, ஒரு வாய் பேச முடியவில்லை, இது இனிப்பில் நனிந்த கவலை.
லலலு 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 லலலு
லலலு லலலு லலலு லலலு லலலு.
கண்ணு விழிச்சிருக்க கனவுகள் வருது.
எப்போ நான் காதலிக்கிறேன்னு சொன்னாலும் நான் உன்கிட்ட தான் முதல்ல வந்து சொல்லுவேன். அப்புறம் நீயும் சொல்லணும்டி, அப்புறம் சொல்லாம இருந்தா உனக்கு அவ்வளவுதான்.
அதெல்லாம் மூடி மறைச்சிடலாம், விடு விடு. நீ சொல்லிட்ட மூடி மறைக்காம இருக்கலாம், அதெல்லாம் நான் மறைச்சிட விட. உன்கிட்ட முதல்ல வந்து சொல்ல மாட்டேன்.
நான் சொன்னது என்ன, நீ சொல்றது என்னடி?
நான் எல்லாத்தையும் ஆப்போசிட்டா தான் எடுத்துப்பேன்.
இப்ப நான் மூடி மறைச்சிட்டேன்னு சொல்லுன்னு சொன்னா நீ என்ன சொல்லுவ? உன் வாக்கு காப்பாத்திக்கலாம் விட்டா, நீ ஒரு டைம் சொல்லிட்டு அதை கேட்டுக்கலாம் அப்படின்னுவ.
அதே தான்டா, சந்தேகமே வேண்டாம்.
உன் காதல முதல்ல அவன்கிட்ட சொல்றியோ இல்லையோ, என்கிட்ட வந்து நான் இவனைதான் காதலிக்கிறேன்னு என்கிட்ட வந்து நீ சொல்லியே ஆகணும்.
சரி, நீ என்ன பண்ண போற உன்கிட்ட வந்து சொல்லி?
அவன் நல்லவனா உனக்கு ஏத்தவனா இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீ போய் அவன்கிட்ட சொல்லணும்.
சப்போஸ் அவன் கெட்டவனா இருந்தா?
உன் மனசு எப்படி மாத்தணும்னு எனக்கு தெரியும்.
நல்லவனா இருந்தா?
தாராளமா உன் கையை அவனுக்கு கொடுப்ப.
இது நல்லா இருக்குடா. நீ யோசிக்கவே வேணாம், அவன் நல்லவன் தான் எனக்கு தெரியும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பார்த்து நான் விசாரிச்சு இருக்க வரைக்கும் உன்னால லவ் சொல்ல விட மாட்டேனா.
அதே மாதிரி நீ காதலிக்கிறேன்னு சொன்னாலும் அந்த பொண்ணு நல்லவளா நல்லவளா இல்லையா நான் பாப்பேன். உனக்கு ஏத்தவளா அத்தை மாமாவுக்கு ஏத்தவளா நான் பாப்பேன். அதுக்கப்புறம் தான் நீ சொல்லணும்.
தாராளமா ஓகே தாண்டி.
சப்போஸ் நான் ஓகேன்னு சொல்லிட்டா நீ என்னடா பண்ணுவ?
ஓகே இல்ல உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா விட்டுருவேன்.
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லாம நான் எங்கடா போப் போறேன்? முதல்ல உன்கிட்டயே சொல்ல.
எனக்கு எப்போதும் என் தாரா லைஃப் சந்தோஷமா இருக்கணும். எந்த குழியிலையும் போய் விழுந்துடக்கூடாது.
என்னைக்குமே நீ இருக்கிற வரைக்கும் நான் விழுக மாட்டேன், நீ போய் விழுந்துற போறடா. அதனால ஜாக்கிரதையா இரு.
நீ என்ன ஸ்கூட்டி ஓட்டுறங்கிற பேர்ல தள்ளி விடாம இருந்தா சரிதாண்டி.
அதெல்லாம் நான் தள்ளி விட மாட்டேன். அதெல்லாம் அது ஸ்கூட்டி இல்ல பைக். ஸ்கூட்டிக்கு பைக்குக்கு டிஃபரெண்ட் தெரியாது.
அப்ப சாமி தெரியும்டி வாய மூடு. உன்கிட்ட எல்லாம் எப்படி பேசுறது? எதை பேசினாலும் ஆப்போசிட்டா பேசுற.
அதுதான்டா இந்த தாராவோட மகிமை.
ஆமா, ரொம்ப மகிமை. ஒரே பொண்ணுன்றனால பாசம் ஓவரா கொடுத்து வளர்த்துட்டாங்க. எதை பேசினாலும் அதுக்கு ஆப்போசிட் தான்.
அப்புறம் சார் ஆப்போசிட்ல பேசாம இப்படி எல்லாம் பேசுறதுனால எனக்கு நீ டெய்லி டைரி மில்க் வாங்கி தர.
நான் உனக்கு டெய்லி டைரி மில்க் வாங்கி தரேன். ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகாம இருந்தா சரிதான்.
டேய், தயவு செஞ்சு வாய மூடி. என் ஃப்ரெண்ட் இப்பதான் சொல்லி முடிச்சாங்க ரெண்டு பேரும். நீ தயவு செஞ்சு தொடங்கிறாத. அவங்களோட ஹாஸ்பிடல்ல கால் எடுத்து வைக்க மாட்டேன்னு இருக்கேன். தயவு செஞ்சு அமைதியா இரு.
ஏண்டி என்னாச்சு? உன் ஃப்ரெண்ட் ரொம்ப கேட்டவங்களோ?
அப்பா அவங்க ரொம்ப நல்லவங்கடா. நீ நான் சிம்ரனை பார்க்க போகல, அதே மாதிரி எங்களையும் நீ பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ பேஷண்டா வருவேன்னு சொன்னேன். அது இல்லாம அது இத்து போன ஹாஸ்பிட்டல் வேற சொல்லிட்டேன்டா.
ஓ, அப்ப அது டுபாக்கூர் ஹாஸ்பிட்டலா?
சொந்த ஊருக்கு வர ஐடியா உன்கிட்ட இல்லல. எவ்வளவு நல்ல ஹாஸ்பிட்டலை பார்த்து டுபாக்கூர் ஹாஸ்பிட்டல்னு கேக்குறேன்.
நீ தானடி சொன்ன.
அது நான் அவங்க கிட்ட சும்மா சொன்னேன். அதான் இத்து போன ஹாஸ்பிட்டல் அப்படி எல்லாம் சொல்லிட்டேன். நான் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவங்கள தேடி அந்த ஹாஸ்பிட்டலை தேடி நான் போவேனா.
ஆமா, உன் ஃப்ரெண்டை பார்க்கணும்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல கால் எடுத்து வைக்கணும் தானே.
அது கூட ஓகே தான். காய்ச்சல்ல போவேணாமா? அப்ப அவங்க தான் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க.
ஆமா, உனக்கு காய்ச்சல் வந்துட்டாலும் அதெல்லாம் நல்லவங்களுக்கு மட்டும்தான் வரும்.
எனக்கும் வரும் சார். ஐயோ, காய்ச்சல் கூட நல்லவங்களுக்கு தான் வருமா?
நீ அந்த காய்ச்சல் கிட்ட நொய் நொயின்னு பேசி ஏமா உன் உடம்புல நான் வந்தேன்னு கேக்குற அளவுக்கு பண்ணிடுவீ. ஆனா சத்தியமா சொல்றேன், உன் உடம்புக்கு காய்ச்சல் வரவே வராதுடி.
Thank you. நீ இவ்வளோ பெருமைப்படுத்த வேணாடா. நீ
நான் உன்னை பெருமைப்படுத்துற கழுவி ஊத்திட்டு.
என்ன பொறுத்த வரைக்கும் அது பெருமை தான்ப்பா. நான் விட்ட சவாலுக்கு நான் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன். அது வரைக்கும் எனக்கு ஓகே.
அதுக்குன்னே ஒரு நாள் உன்னை காய்ச்சல் வர வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு போக வைக்கிறேனா இல்லையான்னு பாரு.
அந்த டப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வேணா நீ போ, நான் போக மாட்டேன்.
இப்படி எல்லாம் பேசுறல, உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றேனா இல்லையான்னு பாரு.
ஐயோ சார், என் ஃப்ரெண்டு யாருன்னு முதல்ல உங்களுக்கு தெரியணுமே.
ஓகே தெரியும். நான் சிம்ரன் கிட்ட சொல்லி சிம்ரன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல சொல்லுவேன்.
சொல்ல விட்டா தானே சார் சொல்வீங்க. அதான் உங்க கூடயே இருப்பேனே.
அப்ப உங்களால எப்படி சொல்ல முடியும்?
உன் போன்ல இருந்து நம்பர் தூக்குறதுக்கு எனக்கு ஒரு செகண்ட் போதுமா? அதனால என்கிட்ட பேசும்போது பார்த்து பேசு. வால் மாதிரி கூடயே இருந்தா என்னால எப்படி சொல்ல முடியும்?
சொல்ல முடியாதுல, அப்ப அமைதியா இரு. என்கிட்டலாம் நீ பேசி ஜெயிக்க முடியாது அருண். உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை?
அம்மா தாயே, உன்கிட்ட மனுஷன் பேசி ஜெயிக்க முடியுமா? உன்கிட்ட மிருகம் கூட பேசாது. ஆஃப்டர் ஆல் பேய் கூட உன்கிட்ட வந்து பேசாது.
அப்போ என் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கிறது என்னது? பேய் தானே? என்கிட்ட நல்லா தானே பேசுது. எனக்கு முன்னாடி இருக்கவன் பேய், மனுஷன், மிருகம் இல்லனா எந்த வகையை சேர்ந்தவன் அவன்? அப்ப என் முன்னாடி ஏதோ ஒரு பூச்சாண்டி உட்கார்ந்துட்டு இருக்கா.
அடிச்சிருவேண்டி.
ஐயோ அத்தை, என்னை காப்பாத்துங்க, என் முன்னாடி பேய் இருக்கா, பேய் பேய்.
என் வாயை மூடி, பயந்துட போறாங்க.
ஐயோ அத்தை காப்பாத்துங்க, என் முன்னாடி எவனோ உட்கார்ந்து பேசிட்டு இருக்கான், காப்பாத்துங்க அத்தை.
ஏய் தயவு செஞ்சு வாயை மூடு. பக்கத்து வீட்டுக்காரங்களா கேட்டா என்ன அசிங்கமா நினைச்சிருவாங்க. தயவு செஞ்சு வாயை மூடு.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஏய் கத்தாதடி, உனக்கு என்னடி வேணும்?
ஐயோ காப்பாத்துங்கன்னு பொறுமையா கத்தணும்னா எனக்கு டைரி மில்க் வாங்கி தரணும். அதுவும் ஒண்ணு இல்ல ரெண்டு. அப்புறம் நாளைக்கு என்ன ஹோட்டலுக்கு நீ தான் கூட்டிட்டு போகணும். அத்தை கிட்ட என்ன பேசுவியா பேச மாட்டியா எனக்கு தெரியாது, நீ கூட்டிட்டு போகணும். அது எப்படி போகணும்னா நீ, நான், மாமா, அத்தை எல்லாரும் போகணும்.
அம்மாக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான். நல்ல நாள்லயே அம்மா வரமாட்டாங்க ஹோட்டலுக்குலாம்.
அதுதான்டா அப்ப இல்லைன்னா நான் கத்த ஆரம்பிச்சிருவேன் பாத்துக்கோ. ஐயோ
வாயை மூடு, கூப்பிட்டுட்டு போறேன்.
எல்லாருமே வரணும் ஓகேவா? அப்புறம் இவங்க மட்டும் இல்ல, பிரியா, ஐஷு எல்லாரும் வரணும். முக்கியமா என் ஃப்ரெண்ட் சிம்ரனும் வரணும்.
ஏய் என்ன சொல்லிட்டு இருக்க? அவங்களுக்குலாம் வேலை இருக்கும்டி, அவங்களாம் வரமாட்டாங்க.
ஐயோ காப்பாத்துங்க.
வாயை மூடு, எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு போலாம்.
ஐஷு கிட்ட உன் காதல சொல்லணும்.
முடியாது முடியாது.
ஐயோ என்ன காப்பாத்துங்க. ஐஷு கிட்ட காதல்லாம் சொல்ல தேவையில்ல. உன் மனசுக்குள்ள என்ன இருக்கு நாளைக்குள்ள எனக்கு சொல்லி ஆகணும்.
சரி ஓகே, நான் சொல்றேன்.
பொய் சொல்லக்கூடாது, உண்மையை தான் சொல்லணும். சப்போஸ் நீ சொல்லாம போயிட்ட ஐயோ காப்பாத்துங்கன்னு அந்த ஹோட்டல்லையே கத்த ஆரம்பிச்சிருவேன்.
அம்மா தாயே தயவு செஞ்சு வாயை மூடு, நான் அது எதுவும் பேச மாட்டேன், ஓகேவா? அவங்க கிட்ட என் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு உண்மையை சொல்லுவேன். ஹோட்டல்ல உண்மையை சொல்றேன்.
அப்ப ஓகே தான். இதுக்கெல்லாம் செலவு நீ தான் பண்ணணும்.
சரிம்மா ஓகே, நானே பாத்துக்கிறேன்.
அந்த பயம் இருக்கணும் இந்த தாரா.
இருக்குமா, நிறையவே பயம் இருக்கு.
ஓகேவா? அப்புறம் நாளைக்கு நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், பட் அதை நீ தான் எல்லாத்துக்கிட்டையும் பேசணும்.
என்ன தெரியும்?
அதை நான் நாளைக்கு சொல்லட்டுமா? நான் ஒன்னு சொல்லுவேன், நீ அதை செஞ்சே ஆகணும். அதுவும் எல்லாரும் என் கூட அந்த இடத்துக்கு வர.
எல்லாரும் வரணும்னா அவங்க எப்படி வருவாங்க?
இல்ல எனக்கு தெரியாது, நான் சொன்னதை கேட்கணும்னா கேட்கணும், இல்லைன்னா எல்லாத்துக்கு முன்னாடியும் கத்த ஆரம்பிச்சிருவேன்.
மேடம் என்னன்னு கத்துவீங்க?
நான் கத்த ஆரம்பிச்சிருவேன், ஐயோ காப்பாத்துங்க, என்ன கொல்ல பாக்குறா கொல்ல பாக்குறான். அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்து கம்பி எண்ணிட்டு இருப்பேன்.
நான் ஏண்டி உன்னை கொள்ள பாக்கணும்?
ஏன்னா நான் ஒரு பையனை லவ் பண்ணிட்டேன், அந்த பையனை உனக்கு பிடிக்காது, அதனால நீ என்ன கொலை பண்ண ட்ரை பண்ற. எப்படி எப்படி சூப்பர் தானே?
அப்பா சூப்பர்.
நாளைக்கு ஹோட்டல், அடுத்த நாள் நான் சொல்ற இடத்துக்கு நீ போகணும். நீ இல்ல நம்ம எல்லாரும்.
ஆனா இந்த ஒரு வார்த்தையை வச்சுட்டு இப்படி எல்லாம் பிளாக்மெயில் பண்ணக்கூடாது.
நான் பண்ணுவேன், இதுதான் உன் தாரா.
ஓகேடி பண்றேன், பண்ணி தொலைற. என் ஃபேமிலி ஆச்சேன்னு பண்றேன்.
உன் ஃபேமிலி செட் பண்ண வேண்டாம், உனக்கு ஃப்ரெண்ட்.
சரிம்மா நான் ஏதோ பண்றேன், ஓகேவா?
Okay okay.
ஒரு ஆல மர விழுதா பல உறவு ஒன்னா வாழும். பாத்து நெஞ்சம் பாசத்துல ஊஞ்சலாடுதே. ஒரு கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே. இப்படி ஒரு கூட்டுக்குள்ளத்தான் வாழ ஏங்குதே.
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல, சொத்து சுகம் ஏதும் வேண்டாமையா. ஒரு ஆல மர விழுதா பல உறவு ஒன்னா வாழும்.
நேத்து செம்மையா நாள் ஓடிச்சுல. ஆமா, தீபாவளி எல்லாம் கொண்டாடி செம்மையா ஓடிச்சு நேத்து. எனக்கு என்னமோ ரொம்ப நாள் கழிச்சு நேத்து தான் சந்தோஷமா இருந்த மாதிரி இருந்துச்சு. அது என்னமோ உண்மைதாண்டி. என்னன்னு தெரியல, நம்ம ஃபேமிலி கூட நேத்து கொண்டாடினது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எப்பா நேத்து தான் நம்ம ஷாய்க்குட்டி அவங்க ரெண்டு பேத்தையும் மறந்துட்டு கொஞ்சம் ஜாலியா இருக்கா. இன்னைக்குமே அவங்க நாலு பேத்த பத்தி கேட்கவும் இல்லை, அழுகவும் இல்லை. இப்பதான் சந்தோஷமா இருக்கு. வேற யாரையோ பார்த்துட்டு அவங்க தான் அவங்க தான் மனசுக்குள்ள நல்லா போட்டு குழப்பிக்கிட்டாடி. சின்ன குழந்தைங்க அப்படிதானே இருப்பாங்க. அதை நினைச்சு நினைச்சு அவ அழுக ஆரம்பிச்சா, அவ்வளவுதான். நேத்து இன்னைக்கு தான்ப்பா அவளோட முகத்துல சந்தோஷத்தையே நான் பாத்திருக்கேன். அவ்வளவு சந்தோஷமா இருக்கா தெரியுமா? அவ சந்தோஷத்தை பார்க்கும்போது நமக்கே சந்தோஷமா இருக்கு. அவளோட சந்தோஷம் இப்படியே கடைசி வரைக்கும் நீண்டுட்டு இருந்தா நல்லா தான் இருக்கும். இடையில யாரையாவது பார்த்துட்டு சௌமியா ஸ்னேகான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா அவ்வளவுதான். ஆமாண்டி, அவளுக்கு எப்போ ஞாபகம் வருமோ ஒவ்வொரு நிமிஷமும் பயமா இருக்கு. இப்போ வந்துருமா அப்புறம் வந்துருமா, அவங்கள காட்டணும், ஐயோ முடியல என்னால. ஆமாண்டி, அவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க போறேன்னு கூட நமக்கெல்லாம் தெரியல. எனக்கு என்னமோ உண்மையை சொல்றது பெட்டரோன்னு தோணுது. நானும் யோசிச்சேன், பட் அவளுக்கு ஏதாவது அதுல வந்துருச்சுன்னா அதான் கொஞ்சம் பயமா இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க வரவே மாட்டாங்கன்னு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டானா ஓகே தான். பட் நம்ம சொல்லாம இருந்தாதான் அவளுக்கு கஷ்டமா இருக்கும். எப்போ வருவாங்க எப்போ வருவாங்கன்னு ஒரு ஏக்கத்திலேயே இருப்பாள்ல. கரெக்ட் தான், அந்த ஏக்கம் இருக்கும் தான். பட் இப்போ கூட சமாளிச்சிடலாம், இல்லைன்னு சொல்லி எல்லாம் சமாளிக்கவே முடியாது. அவ அப்புறம் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிருவாடி. அவளை கண்ட்ரோல் பண்றதே ரொம்ப ரிஸ்கா போயிடும். போகட்டும், கொஞ்ச நாள் போகட்டும், என்ன ஏதுன்னு பார்ப்போம். தெரில கடைசி வரைக்கும் என்ன பண்ண போறோம்னு தெரில. அப்படியே போகட்டும் விடு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவளே புரிஞ்சுப்பா. புரிஞ்சுக்கிற வயசு வரும். அது வரைக்கும் நம்ம சமாளிச்சுட்டே இருப்போம், வேற வழி இல்ல. அது வரைக்கும் எப்படியாவது அவளை சமாளிச்சா போதும்பா. ஏதோ அவ சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது நமக்கும் சந்தோஷமா இருக்கு. அண்ணியெல்லாம் இப்பதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்து சந்தோஷமா இருக்குங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதான். அம்மாவா அவங்க தான் ரொம்ப அழுந்துட்டாங்க. இவ ஏங்கி ஏங்கி அழுக அழுக அவங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்ன பண்ண முடியும், எல்லா அம்மாக்களும் அப்படித்தானே இருப்பாங்க. என்னதான் திட்டினாலும் அவங்களோட பொண்ணு அவங்களோட பொண்ணு தானே. ஆமா, இப்ப கொஞ்சம் ஓகே தான். ஆனா அண்ணியும் இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்காங்களோன்னு தோணும். வேலைக்கு போயிட்டு அத்தை கிட்ட எந்த திட்டும் வாங்காம, இல்லாட்டினா அத்தை சும்மாலாம் திட்டுவாங்க. இப்ப ஏதோ தெரியல எதுக்காக அமைதியா இருக்காங்கன்னு தெரியல. நம்மள கூட திட்டுறது இல்ல பாரு. ஆமாண்டி, என்னாச்சோ ஏதோ ஆயிருச்சுன்னு மட்டும் தெரியுது. ஆமா சரி வாங்க உள்ளார போலாம். ஷாய் குட்டியை கூப்பிட உள்ளார போலாம், நைட் ஆயிருச்சு. ஆமா உள்ளார போலாம். ஷாய் வாட போலாம். அவ காதுலயே விழுகாதே, அப்படியே கூட்டிட்டு போயிடலாம் வா. ஆ சரிடி.